வணக்கம் நண்பர்களே. இங்கு பெரும் பெரும் வணிகங்கள் நடத்தக்கூடிய நிறுவனங்கள், பெரும் வணிக நிறுவனங்கள், பல ஆயிரம் கோடிகளை பல லட்சம் கோடிகளை முதலீடு செய்ய தகுதி படைத்த நிறுவனங்கள், சிறு நிறுவனங்களை, அதாவது சிறு குறு நடுத்தர நிறுவனங்களை கை கொடுத்து இணைந்து செயல்படக்கூடிய போக்கு இங்கு இல்லை. அப்படி இருக்கும் என்றால் இங்கு தொழில்துறை நலிவடைந்து போகாது. இங்கு சிறு குறு நடுத்தர தொழில்கள் அவரவர் திறமையில் மட்டுமே அது நடைபெறுகிறது ஒழிய அரசாங்கத்தினுடைய ஒரு சதவீத ஆதரவு கூட அந்த சிறு எம்எஸ்எம்இ கிடையாது. இது உண்மைதான். பெருநிறுவனங்கள் அவர்களும் நம்மளை போல சக மனிதர்கள். நமக்கு பெரும் பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது, நாம் பெரும் நிறுவனம் நடத்துகிறோம். அவர்கள் சிறு குறு நடுத்தர நிறுவனம் நடத்துகிறார்கள். அவர்களுக்கு முடிந்த அளவுக்கு நாம் பொருளாதார உதவி வேண்டாம், வியாபார ஒத்துழைப்பு தருவோம் என்று கூட மனிதர்கள் இல்லை. இது என்ன வினோத உலகம், இது என்ன வினோத தேசம். சட்டமும் பாதுகாக்காது, தனி மனிதனும் பாதுகாக்க மாட்டான். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.